Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, சிறுகதையினுடைய தோற்றம் வளர்ச்சி குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். சிறுகதைனா என்ன அப்படின்னா, கதை கூறக்கூடிய புனைவு வகை உரைநடை இலக்கியம்தான் சிறுகதைன்னு சொல்லப்படுது. இது பெரும்பாலும் வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அல்லது உணர்ச்சியை மைய கருவாக வச்சு அந்த நிகழ்ச்சியினுடைய அனுபவத்தை விவரிக்கக்கூடிய வகையில் எழுதப்படக்கூடிய இலக்கியம்னு சொல்கிறாங்க. சிறுகதைகள் வந்து குறும்புதினம் மற்றும் நாவலை விட சுருக்கமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த சிறுகதை வந்து முடிவில் ஒரு திருப்பத்தை உடைய சிறிய கதை வடிவமாக காணப்படுது. இந்த சிறுகதைகள் பெரும்பாலும் நடப்பியல் நோக்கில் தான் எழுதப்படுது. உலக இலக்கியத்தில் அமெரிக்க எழுத்தாளரான எட்கர் ஆலன்போ, கோகோல் இது போல் பெருமக்கள் வந்து புத்தம் புதிய படைப்பாக இந்த சிறுகதை அப்படிங்கிற தனி இலக்கியத்தை உருவாக்கியிருக்காங்க. நிற்கவே நேரமில்லாத இன்றைய மனிதனுடைய பரபரப்பு, விறுவிறுப்பு, இதுக்கு ஏற்ற மனநிலைக்கு இந்த கதை வந்து அளவில் சிறியதாகவும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே படித்து முடிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது தான் இந்த சிறுகதை. இதில் வந்து வர்ணனைகள் அதிகமாக இருக்காது. ஆனால் கதையில் வந்து ஒரு தொடக்கம் இருக்கும், வளர்ச்சி நிலை இருக்கும், ஒரு முடிவு இருக்கும். இதில் வந்து கூறப்பட்ட அந்த கதை வந்து மக்கள் படிப்பவர்களுடைய வாசகர்களுடைய மனதை ஈர்க்கும்படி இது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறுகதையானது மனிதனுடைய சமுதாயத்தோட நெருங்கிய தொடர்பு உடையதாக காணப்படுது. தமிழில் முதல் முதல்ல சிறுகதை எழுதியவர் வந்து வரகேசரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் என்ற இயற்பெயரை உடைய வாவேசு ஐயர் தான் இந்த சிறுகதையை முதல் முதல்ல எழுதியிருக்கார். அந்த கதையினுடைய பெயர் வந்து குளத்தங்கரை அரச மரம், மங்கையர்க்கரசியின் காதல். இந்த கதைகள்லாம் அவர் தொடக்க காலத்தில் எழுதப்பட்ட சிறுகதைகள். சோ விருத்தாச்சலம் அப்படின்னு இயற்பெயரினை உடைய புதுமை பித்தன் வந்து தொடக்க கால சிறுகதை எழுத்தாளர்களுக்கு ஒரு சிறப்பாக குறிப்பிடத்தக்கவராக காணப்படுறாரு. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஆண்மை, கயிற்றரவு, காஞ்சனை இது போல் கதைகள்லாம் இவர் எழுதி வெளியிட்டிருக்காரு. மணிக்கொடி ஆசிரியருள் புதுமை பித்தனுடன் சேர்ந்து சிறப்பாக குறிப்பிடத்தக்கவராக இருக்கக்கூடியவர் கூப்பா ராஜகோபாலன், மௌலி, பிச்சமூர்த்தி இவங்கெல்லாம் வந்து இந்த புதுமை பித்தனோட தொடர்புடைய எழுத்தாளர்களாக இருந்திருக்காங்க. இதில் கூப்பா ராஜகோபாலன் எழுதிய விடியுமா அப்படிங்கிற சிறுகதை வந்து மிகுந்த தனிச்சிறப்புடையதாக காணப்படுது. அடுத்து பி எஸ் ராமையா அப்படிங்கிறவர் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதி வெளியிட்ட ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர். அதுபோல் கல்கியும் சிறுகதை எழுதக்கூடிய முயற்சியில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டார். மூட நம்பிக்கைகளை எதிர்க்கக்கூடிய அவரது மனப்போக்கை வந்து கேதாரியின் தாயார் அப்படிங்கிற சிறுகதையில் நாம் பார்க்க முடியுது. மௌலி என்ற ஆசிரியர் வந்து புதுமை போக்கில் சிறுகதை எழுதக்கூடிய வல்லமை படைத்தவராக இருக்கார். முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையை வந்து ந பிச்சமூர்த்தி அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து படைச்சிருக்காரு. சிதம்பர சுப்பிரமணியம், ராமாமிர்தம் இவங்கெல்லாம் வந்து தமக்கென ஒரு தனி போக்கையும் தனி இயல்பையும் உடையவர்களாக காணப்படுறாங்க. அதுபோல் சி சி சு செல்லப்பா அவருடைய சிறுகதையும் ஒரு தனித்தன்மையை உணர்த்துவதாக அமைஞ்சிருக்கு. அதுபோல் சுந்தர ராமசாமி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பின்னாடி சிறுகதை படைத்த ஆசிரியர்களும் ஒரு குறிப்பிடத்தக்க ஆசிரியராக இருக்கார். அதுபோல் கு அழகிரிசாமி இவர் வந்து மக்களை கவரக்கூடிய அழகான நடையில் கதைகளை எழுதக்கூடிய வல்லமை படைத்தவராக இருக்கார். தவப்பயன், புது உலகம் இதெல்லாம் அவருடைய கதைகளில் தனிச்சிறப்பு வாய்ந்த கதைகளாக காணப்படுது. இவருடைய கதைகளில் வந்து நெல்லை மாவட்டத்து வழக்கை நம்ம பார்க்க முடியுது. அதாவது நெல்லை மாவட்டத்து பேச்சு வழக்கை நம்ம இந்த சிறுகதைகளில் பார்க்க முடியுது. சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஊழல்களை வந்து அம்பலப்படுத்தக்கூடிய வகையில் கதை எழுதுவதில் இவர் வல்லவராக இருக்கார். விந்தன் என்ற எழுத்தாளருடைய பாலும் பாவையும் அப்படிங்கிற சிறுகதை வந்து தனிச்சிறப்புடையதாக காணப்படுது. நையாண்டி செய்தல், குத்தி காட்டுதல் இந்த ரெண்டையும் அடிப்படையாக வச்சு கதை எழுதுறதுல வல்லவர் வந்து வள்ளிக்கண்ணன். ஆண் சிங்கம், கவிதை வாழ்வு இதெல்லாம் அவருடைய கதைகளில் தனி ஆற்றல் படைத்த கதைகளாக காணப்படுது. அறிஞர் அண்ணாவினுடைய சிறுகதைகளில் செவ்வாழை அப்படிங்கிறது சமுதாய அவலத்தை வந்து உணர்த்தக்கூடிய வகையில் படைக்கப்பட்ட சிறுகதையாகும். அதுபோல் ஜெயகாந்தனுடைய சிறுகதைகளில் தாலாட்டு, திரிசங்கு, சொர்க்கம் இந்த கதைகள்லாம் குறிப்பிடத்தக்கதாக காணப்படுது. கீவா கீவா ஜெகநாதனுடைய பவள மல்லிகை, மிட்டாய்க்காரன் இந்த ரெண்டு சிறந்த கதைகளும் மிகச் சிறப்புடையதாக காணப்படுது. பெண் எழுத்தாளர்களில் கோதை நாயகி அம்மையார், லட்சுமி, வசுமதி ராமசாமி ஆகியோர் சிறப்புடையவராக காணப்படுறாங்க. பூமணி, ராமு, முருகன், பிரபஞ்சன் இவங்களும் சிறுகதையை வளர்த்து வரக்கூடிய ஒரு எழுத்தாளர்களாக காணப்படுறாங்க. இத்துடன் இந்த தகவலை நிறைவு செய்து கொண்டு மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.